அனைவருக்கும் இனிய வணக்கம். ஆஹ் என்னுடைய பெயர் தங்கராஜ், எனது நண்பர் பெயர் ஃபிலோமின் ராஜ். நாங்கள் ரெண்டு பேரும் English பேசலாம் Handwriting எழுதலாம் என்ற ஒரு யூடியூப்பின் மூலமாக ஆங்கிலம் பற்றிய பாட வகுப்பு எடுக்க வந்திருக்கோம். அதில் இலக்கணம் என்பது மிக முக்கியமானதாக இருக்குது. அந்த இலக்கணத்தில் எது ஆரம்பிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா சென்டென்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சென்டென்ஸ், what is sentence? ஒரு வாக்கியம். இந்த வாக்கியங்கள் உருவாக்கி அதன் மூலமாக ஒரு கருத்தை நம்ம ஒவ்வொருத்தர்ட்டையும் பகிர்ந்துக்கிறோம். ஸோ அது மாதிரி இருக்கும்போது அதை எப்படி நம்ம ஆங்கிலத்தில் சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, when we speak or write we use words. வார்த்தைகள் பேசும்போதும் எழுதும்போதும் நாம் ஒரு உணர்வை பெறுறோம். When we speak or write we use words. We generally use these words in group. குழுவில் உள்ள வார்த்தைகளை தான் நம்ம பொதுவாக பயன்படுத்துகிறோம். அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன்னு கூட சொல்கிறேன் பாருங்கள். We are speaking to you. நாங்கள் வந்து உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இது வந்து ஒரு உணர்வை தருது. Such a group of words which make sense, இது வந்து ஒரு சென்டென்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். Such a group of words which makes sense is called a sentence. இந்த மாதிரி இது இருக்கக்கூடிய இந்த சென்டென்ஸு வகைப்படுத்துகிறோம். கைண்ட்ஸ் ஆஃப் சென்டென்சஸ் அப்படிங்கிறோம். இப்போ கைண்ட்ஸ் ஆஃப் சென்டென்சஸ்னால் என்ன? ஒன்று ஸ்டேட்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அது ஒரு ஸ்டேட்மெண்ட் சென்டென்ஸ். ரெண்டாவது கேள்வி வாக்கியம், இன்டராகேட்டிவ் அப்படிங்கிறாங்க. மூணாவது இம்பரேட்டிவ் அப்படிங்கிறோம். நாலாவதா எக்ஸ்கிளாமேட்ரி அப்படின்றோம். இந்த மாதிரி நான்கு வகையான வாக்கியங்கள் ஆங்கிலத்தில் இருக்குது. இதை அடிப்படையாக வச்சு தான் நம்ம பேசுவதும் ஒரு கருத்துக்களை பகிர்வதுமா இருக்குது. சரிங்களா? அதை பற்றி நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். Sentences are of four kinds, those which make statements or assertions. For example, my name is Thangaraj. இது ஒரு சென்டென்ஸு. இப்போ இதுக்கு வந்து ஒரு கேள்வி நம்ம எடுக்கணும் அப்படின்னா, those which ask questions like what is your name, உன் பேர் என்ன அப்படின்னு நம்ம கேட்டு அதுக்கு பதில் கிடைக்கிறது தான் ஸ்டேட்மெண்ட்ஸு. கேட்குற கேள்விக்கு பேர் இன்டராகேட்டிவ் அப்படிங்கிறவங்க. மூணாவதாக இம்பரேட்டிவ் சென்டென்ஸ் அப்படிங்கிறோம். இம்பரேட்டிவ்னா என்ன? கட்டளை வாக்கியம் அப்படின்னு நம்ம தமிழில் சொல்கிறோம், இம்பரேட்டிவ் வாக்கியம். ஸோ அதுக்கு உதாரணமாக பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் அமைதியாக இருப்பா, போ, வா அப்படின்னு ஒரு சின்ன சின்ன வேர்டுகளை வச்சு நம்ம ஒரு அதுவும் ஒரு சென்டென்ஸு அப்படிங்கிற கணக்கில் தான் நம்ம வருது. ஸோ அந்த மாதிரி be quiet, come, go, have mercy upon us, எங்கள் மீது நீங்கள் கருணை காட்டுங்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாக்கிய அமைப்பு தான் இம்பரேட்டிவ் சென்டென்ஸ் அப்படின்றோம். அப்போ எக்ஸ்லாமேட்ரி சென்டென்ஸ்னு ஒரு சென்டென்ஸ் நம்ம சொல்கிறோம். எக்ஸ்லாமேட்ரி சென்டென்ஸ்னால் என்னன்னா, நம்மளுடைய உணர்வுகளை உணர்ச்சிகளை வெளிப்படுத்துகிற வாக்கியம். இதுதான் வந்து எக்ஸ்லாமேட்ரி சென்டென்ஸ் அப்படிங்கிறோம்.
Those which express some sudden feelings, திடீர்னு ஏற்படும் நம் உணர்வுகளை. உதாரணத்துக்கு, ஐயோ அவன் இறந்துட்டானே, ஏய் நாங்கள் ஜெயிச்சிட்டோமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாக்கிய அமைப்பு தான் எக்ஸ்கிளமேட்டரி சென்டென்ஸ், உணர்ச்சி வாக்கியம் அப்படின்னு சொல்கிறோம். We have won the match, alas she is died அப்படிங்கிற மாதிரியான வாக்கியங்கள். இப்போ இது மாதிரி தான் வாக்கியங்கள் இருக்குது. இந்த வாக்கியங்களின் அடிப்படையில் நம்மளுடைய கருத்துக்களை பல வகைகளிலே நம்ம வெளிப்படுத்துகிறோம். இது இதோட போதும். அடுத்த வகுப்பில் நம்ம வந்து சப்ஜெக்ட் ப்ரெடிகேட் என்னன்னு பார்க்கலாம். நன்றி.